அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லகத் நஸரக்குமுல்லாஹு ஃபீ மவாத்தின கஸீரன் வ யௌம ஹுனைன் இதா அஜபத்துக்கும் கஸரத்துக்கும் ஃபலம் துக்னி அன்கும் ஷைஆ வலாகத் அலைக்குமுல் அர்து பிமா ரஹபத் சும்ம வல்லைத்தும் முத்பிரீன். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அலீம். பல்வேறுபட்ட போர்க்களங்களிலே அல்லாஹ் உங்களுக்கு நிச்சயமாக உதவி செய்திருக்கிறான். ஹுனைன் போர்க்களம் நடைபெற்ற அந்த நாளிலேயும் நல்லுதவி செய்திருக்கிறான். உங்களுக்கு உங்களுடைய பெரும் எண்ணிக்கை ஆச்சரியத்தை தந்தது. ஆனால் எந்த பயனையும் அது கொடுக்கவில்லை. பூமி விரிந்திருந்தும் பரந்திருந்தும் அந்த பூமி உங்களுக்கு நெருக்கடியாக காணப்பட்டது. பின்பு நீங்கள் புறமுதுகு காட்டி ஓடினீர்கள். பின்பு அல்லாஹ் தன்னுடைய சக்கினத்தை எனும் அமைதியை இறக்கி வைத்தான் தன்னுடைய திருத்தூதர் மீதும் ஏனைய மூமின்கள் மீதும். நீங்கள் காணாத படைகளை எல்லாம் இறக்கினான். யார் இறைவனை நிராகரித்தார்களோ அவர்களை அல்லாஹ் அதாபு செய்தான். அதான் இறை நிராகரிப்பாளர்களுக்கான தண்டனையாக இருக்கிறது, கூலியாக இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நூற்றி சூரத்து தௌபா ஒன்பதாம் அத்தியாயம் ஒன்பதாம் அத்தியாயம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் வசனங்களாக இறக்கி அருள் இருக்கிறான். குர்ஆனுடைய நூற்றி தொண்ணூத்தி ஒன்றாம் பக்கமாக இந்த பக்கம் காணப்படுகிறது. வல்ல அல்லாஹ் இந்த உலகத்தில தான் நாடியவர்களுக்கு வெற்றியை தருகிறான், விமோசனத்தை தருகிறான். போர்க்களங்களிலும் தான் நாடியவர்களுக்கு தோல்வியை தருகிறான். ஆட்சி அதிகாரத்திலிருந்து அவர்களை அகற்றுகிறான். தான் நாடியவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை தருகிறான், நாடியவரிடமிருந்து அந்த ஆட்சி அதிகாரத்தை அகற்றி விடுகிறான். அதே போலதான் போர்க்களங்கள். போர்க்களங்களிலே வெற்றியை தரக்கூடியவன் அல்லாஹுதான். எவ்வளவு வசதி வாய்ப்புகள் இருந்தாலும், போர் படைகளுடைய எண்ணிக்கை வலிமையாக இருந்தாலும், நிறைய ஆயுதங்கள் இருந்த போதும் கூட வெற்றியை நிர்ணயம் செய்யக்கூடியவன் அல்லாஹ் தான். இதை பத்ர் போர்க்களம் மூலமாக நாம் கேட்டறிந்தோம், கண்டறிந்தோம். குறைந்த எண்ணிக்கையினராக இஸ்லாமிய போராளிகள் இருந்தார்கள். அதிக எண்ணிக்கை உடையவர்களாக எதிரிகள் இருந்த போதும் கூட அல்லாஹ் சத்திய சஹாபிகளுக்கு, தன்னுடைய திருத்தூதர் மூமின்களுக்கு அல்லாஹ் வெற்றியை தந்த அந்த நிகழ்வை நாம் பலமுறை கேட்டு வருகிறோம். அதனுடைய தொடர்ச்சியில் தான் இஸ்லாமிய போர்கள் பல போர்கள் நடைபெற்ற போதும் கூட சில போர்கள் கவனிக்கத்தக்க போர்களாக, குறிப்பிடத்தக்க புனித போர்களாக திகழ்ந்தன. அதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே பதிவு செய்திருக்கிறான். பத்ர் போர்க்களம், உஹது போர்க்களம் பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே பல இடங்களிலே பேசியது போன்றே இப்போது நாம் வாசித்த வசனத்திலே ஹுனைன் போர்க்களம் பற்றி அல்லாஹ் பேசுகிறான். ஹுனைன் என்று ஒரு போர் நடைபெற்றது, புனித போர். எப்போது நடைபெற்றது? ஃபத்தஹ மக்கா. மக்கா வெற்றி பெற்று விட்டது எட்டாம் ஆண்டு, ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு. இரு வாரங்கள் இருக்கும். இரு வாரங்கள் இருக்கிற போது அரேபிய அந்த தீபகற்பத்தில் இருக்கக்கூடிய அரபிகளுக்கு ஒரு கலக்கம் ஏற்பட்டு விட்டது. மக்கா வெற்றி ஆகிவிட்டது, முஸ்லிம்களுடைய தலைமையிடமாக ஆகிவிட்டது, இனி இஸ்லாம் வளர்ந்து கொண்டே போகும். அங்கே இருக்கக்கூடிய மக்கா தலைவர்கள் எல்லாம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் சரணடைந்து விட்டார்கள். இனி அரபு நாட்டின் நிலை என்ன? அவர்களுடைய ஆதிக்கம் அதிகரித்து விடும். அவர்களுடைய முஸ்லிம்களுடைய ஆதிக்கம் அதிகரித்து விட்டால் நம் நிலை என்ன ஆவது? நம் மீது அவர்கள் போர் தொடுப்பார்கள். இப்படி அவர்கள் கற்பனையை வளர்த்து கொண்டே போகிறார்கள். இதற்கு நாம் ஒரு முடிவு கட்ட வேண்டும். அரேபிய தீபகற்பத்திலிருந்து முஸ்லிம்களை நாம் அகற்ற வேண்டும், வெளியாக்க வேண்டும், அழித்தொழிக்க வேண்டும் என்று பனு ஹவாசிம் என்கின்ற அந்த கபீலாவினர் அரேபிய தீபகற்பத்திலே அவர்கள் வாழ்கிறார்கள். அவர்கள் முடிவெடுக்கிறார்கள். அவர்கள் சிறந்த வீரர்கள் இருந்தார்கள், நிறைய வசதி வாய்ப்புள்ளவர்கள் இருந்தார்கள். அவ்வாறு முடிவெடுத்த கையோடு என்ன செய்கிறார்கள்? புனித தாயிஃப் மாநகரம் இருக்கிறதே, இப்போது நம் மக்கள் அங்கே சென்று ஜியாரத் செய்துவிட்டு வருகிறார்களே, சத்திய சஹாபிகள் எல்லாம் அங்கே நல்லடக்கமாயிருக்கிறார்கள். பனு சகீப் கபீலாவினர், எந்த பனு சகீப் கபீலாவினரால் நம்முடைய உயிருக்கும் உயிரான உயிரினும் மேலான பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் துன்புறுத்தப்பட்டார்களோ அந்த பனு சகீஃபை அவர்கள் இணைத்துக் கொள்கிறார்கள். அவர்களோடு கலந்தாலோசனை செய்கிறார். எல்லோருமாக கலந்தாலோசனை செய்து கிட்டத்தட்ட ஒரு அறிவிப்பின் பிரகாரம் பதினெட்டாயிரம், மற்றொரு அறிவிப்பின் பிரகாரம் இருபத்தி நான்காயிரம் படை வீரர்களை திரட்டி கொண்டு மக்காவை நோக்கி படையெடுக்கிறார். இருபத்தி நாலாயிரம் அவர்களே மாலிக் இப்னு அனஸ் எல்லாம் முஸ்லிம்கள் பேர்களாகத்தான் இருக்கும். பின்னாலே அவர் இஸ்லாத்துக்கு வருகிறார். அவரை படை தளபதியாக, அவருக்கு முப்பது வயது தான் ஆகிறது, ஒரு இளைஞராக இருக்கிறார். அவர் போர் தந்திரம் தெரிந்தவர். அதன் காரணமாக அவரை படை தளபதியாக ஆக்குகிறார்கள். அவர் என்ன செய்கிறார்? ஒருபோதும் நம்முடைய படையினர் முஸ்லிம்களிடமிருந்து புறமுதுகு காட்டி ஓடிவிடக் கூடாது என்பதற்காக வேண்டிய அத்தனை பேரும் யார் யாரெல்லாம் போராளிகளாக இருக்கிறீர்களோ அத்தனை பேரும் தங்களுடைய குடும்பங்களோடு போர்க்களம் நோக்கி வர வேண்டும் என்று அவர் உத்தரவு பிறப்பிக்கிறார். குடும்பத்தோடு வருகிறார்கள். அந்த போர் படையில பெண்கள் மட்டும் கிட்டத்தட்ட ஆறாயிரம் பேர் இருக்கிறார். பெண்கள் மட்டும் ஆறாயிரம் பேர் இருக்கிறார்கள். நாற்பதாயிரம் நாற்பதனாயிரம் ஆடுகளை அழைத்து செல்வங்களை எல்லாம் கொண்டு வர சொல்லிவிட்டார். உங்களிடத்தில் இருக்கக்கூடிய வெள்ளி தங்கம், அப்போதான் உங்களுடைய கவனம் இங்கே இருக்கும். முஸ்லிம்களை அழை அழிக்க வேண்டும் என்றால் ஒரே கவனத்தோடு அழிக்க வேண்டும். எனவே நாற்பதனாயிரம் ஆடுகளையும் இழுத்து கொண்டு வருகிறார்கள். இருபத்தி நாலாயிரம் ஒட்டகைகளை இழுத்து கொண்டு வருகிறார்கள். இப்படி செல்வங்களோடு, வசதி வாய்ப்புகளோடு, படை பலத்தோடு, ஆயுத பலத்தோடு அவர்கள் மக்காவை நோக்கி வந்து எங்கே நீர்நிலை நன்றாக இருக்கிறதோ அங்கே சென்று பாளையம் இறங்கி ஒரு குதூகலத்தோடு இருக்கிறார். அதுதான் அந்த ஹுனைன் போர் என்பது. அதை பற்றித்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகிறான். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அப்துல்லா என்கின்ற அருமை நண்பர் மூலமாக அந்த எதிரிகளை உளவறிந்து வரும்படி கூறுகிறார்கள். அவர் உளவறிந்து வருகிறார். அவர்களுடைய அந்த படைபலம் எல்லாவற்றையும் கண்டு, ஆயுத பலம் எல்லாவற்றையும் கண்டு வந்து பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே எடுத்துரைக்கிறார். காரணம், எதிரிகளுடைய நிலை என்ன, அவருடைய வலிமை என்ன என்று தெரிந்து நாம் அவர்களோடு பொருத வேண்டும் அல்லவா, மோத வேண்டும் அல்லவா. இந்த போரிலே அன்பான பெருமக்களே, சில எதிர்பாராத நிகழ்வுகள், சில வினோதங்கள், சில அதிசயங்கள் நடைபெறுகின்றன. அதனால் தான் அல்லாஹ் இந்த போரை பிரதானப்படுத்தி நமக்கு எடுத்துரைக்கிறான். பத்ர் போர்க்களம் எப்படி ஒரு உருக்கமான போராக இருந்ததோ, அதை கேட்டு நம்முடைய ஈமானில ஒரு பலம் கிடைத்ததோ, ஒரு தஜ்தீத் நம்முடைய ஈமானை புதுப்பித்துக் கொண்டோமோ, அதே போன்று ஹுனைன் போரிலையும் கூட, ஹுனைன் நன்கு ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், ஹுனைன் போர், இதிலையும் சில எதிர்பாராத நிகழ்வுகள், அதன் அடிப்படையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய உதவியை தருவது இது நடந்தது. ஆனால் முஸ்லிம்களிடத்திலே எடுத்த மாத்திரத்திலே நாம் ஆரம்பத்திலேயே சொன்னோம், மக்களுக்கு ஆட்சியும் அதிகாரத்தையும் தருவது அல்லாஹுதான், ஆட்சி அதிகாரத்திலிருந்து அகற்றுபவனும் அல்லாஹுதான். என்னுடைய முஸ்லிம்கள் நன்கு தெரிந்திருந்தும் கூட அந்த நேரத்துல சற்று சிலிப்பாய் விட்டார். நம்முடைய இஸ்லாமிய வீரர்கள் சற்று சிலிப்பாய் விட்டார். அவர்கள் எவ்வளவு பெரிய படையினராக இருந்தார்களோ அதே போன்று இஸ்லாமியர்களும் ஒரு பெரும் படையோடு அந்த எதிரிகளை தாக்குவதற்காக தயாராக இருந்தார். அந்த சமயத்தில் நமக்கு என்ன கவலை என்று நினைத்தார். நாம் தான் இவ்வளவு படைபலத்தோடு இருக்கிறோமே, நம்மிடத்தில் நிறைய போராளிகள் இருக்கிறார்களே, வலிமை மிக்கவர்கள் இருக்கிறார்கள், நமக்கு என்ன பயம் என்று நினைத்தார். இந்த நினைப்பு அவர்களுக்கு வந்திருக்க கூடாது. காரணம், வெற்றியை தரக்கூடியவன் அல்லாஹ் தான். படை பலத்தை வைத்து, ஆயுத பலத்தை வைத்து, ஆட்கள் பலத்தை வைத்து அல்லாஹ் வெற்றியை தரவில்லை. வெற்றியை நிர்ணயம் செய்யக்கூடியவன் அல்லாஹ் தான். இதிலே சற்று அவர்கள் சிலிப்பாகி விட்ட காரணத்தினாலே எடுத்த மாத்திரத்திலே முஸ்லிம்களுக்கு ஒரு தோல்வி கிடைத்து விட்டது. அதை முதலிலே அல்லாஹ் பேசுகிறான். அதற்கு பின்னால் என்ன நடக்கிறது என்பதை நாளை நாளை மறுநாள் தான் நாம் அறிய முடியும். முதலிலே அல்லாஹ் சொல்லுகிறான், நடந் போர் துவங்கிய மாத்திரத்திலே நடைபெற்றதை அல்லாஹ் சொல்லுகிறான். லக்கது நசரக்குமுல்லாஹ் ஃபி மவாத்தின கசீரா, எத்தனையோ போர்க்களங்களில் அல்லாஹ் உங்களுக்கு நல்லுதவி செய்திருக்கிறான். ஹுனைன் போர் போதும் செய்தான். ஆனால் இது அஜபத்துக்கும் கசரத்துக்கும் உங்களிடத்தில் இருந்த அந்த பெரும் படை இருக்கிறதே உங்களுக்கு ஒரு ஆச்சரியத்தை உண்டாக்கி விட்டது. பலம் துகுனி அன்பும் செய்யா, அந்த கசரத்து உங்களுக்கு எந்த ஒரு பயனையும் தரவில்லையே, தோல்வியானீர்களே, நினைத்து பாருங்களேன். வல்லாகத்த அலைக்கும் அர்து பிமா ரஹமத், பூமி நன்கு விசாலமாக இருந்தும் கூட பறந்து இருந்தும் கூட அந்த பூமி உங்களுக்கு நெருக்கடியாக ஆகிவிட்டதே. ஒரு மனுஷன் கவலையில ஆழ்ந்து போய்விட்டான், துக்கத்திலே துயரத்திலே ஆழ்ந்து போய்விட்டான் என்றால் இந்த உலகத்திலே வாழ வேண்டுமா நினைப்பான். பூமி விரிவாக இருந்தாலும் கூட ஏதோ ஒரு நெருக்கடியான நிலைமையில இருப்பது போல் நினைப்பான். அது போன்ற ஒரு நினைப்பு உங்களுக்கு ஏற்பட்டதை சும்மா வல்லைத்து முதுபெரின் போர்க்களத்திலிருந்து கூட நீங்கள் புறமுதுகு காட்டி ஓடினீர்களே என்று அல்லாஹ் எடுத்த மாத்திரத்திலே ஒரு தோல்வியை தந்து அதற்கு பின்பு வெற்றியை தருகிறான். சும்மா அன்சல் அல்லாஹ், சும்மா அன்சல் அல்லாஹ் சக்கினத்து. இந்த வசனத்தின் விளக்கத்தை தான் நான் நாளை நாம் பார்க்க போகிறோம். முதல் வசனத்தின் விளக்கம் நமக்கு கற்பிப்பது என்ன, போதிப்பது என்ன என்று கேட்டால், ஆம், மனிதர்கள் அவர்களுடைய சக்தியை வைத்து அவருடைய தனித்திறமையை வைத்து அவர்கள் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைந்து விடுவது கிடையாது. முயற்சிப்போம், முயற்சியுடையார் இகழ்ச்சியடையார் என்றெல்லாம் சொல்லுவார்கள். முயற்சிப்போம். ஆனால் என்ன முயற்சி பண்ணாலும் எவ்வளவு பெரிய உழைப்புகளை தந்தாலும் முயற்சிக்கு பின்னே உழைப்புகளுக்கு பின்னாலே நமக்கு வெற்றியை தரக்கூடியவன், நிறைந்த பரக்கத்தையும் ரஹமத்தையும் தந்தருளக்கூடியவன் அந்த படைத்த ரப்பு தான் என்கின்ற அந்த நம்பிக்கையோடு வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டிய அல்லாஹ் அந்த முதல் வசனங்களை பதிவு செய்துவிட்டு அடுத்த வசனங்களுக்கு செல்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இறை வசனங்கள் மூலமாக கிடைக்கிற போதனைகளை நம்முடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்த நல்லொரு புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.